Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரியான ஒரு ரெசிபி தாங்க உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இனி எல்லாருக்குமே ஸ்கூல் லீவ் விட்டாச்சு. குழந்தைங்களுக்கு புதுசு புதுசாக செஞ்சு கொடுக்கணும்னு நீங்களும் ஆசைப்பட்டிருப்பீங்க. அவங்களுக்கும் ரொம்ப பிடிச்ச மாதிரியான ஒரு ரெசிபி தான் இது. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், எல்லாரும் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டில் 3 கேரட் எடுத்துகிட்டேன். இந்த மாதிரி சைஸில் எடுத்தாலே போதும். இதை வந்து நல்லா ரெண்டு சைடும் கட் பண்ணிவிட்டு தோல் சீவிட்டு இட்லி பாத்திரத்தில் வச்சுட்டு ஒரு 6 நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கிறேன். வெந்ததுக்கப்புறமா இதை இந்த மாதிரி குட்டி குட்டிக்காக கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் வந்து போட்டுக்க போகிறோம். போட்டதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு இதை வந்து ஒரு தடவை அரைச்சிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு மட்டும்தான் தண்ணி சேர்க்கணும். தண்ணி ரொம்ப சேர்த்துடக்கூடாது. அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு நைஸான பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போ வெறுமனே அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நான் வந்து அரைக்கிறேன். அரைச்சதுக்கப்புறமா நான் வந்து ஒரு 1/4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துருந்தேன். நம்ம எடுக்கக்கூடிய மாவுக்கு அளவுக்கு நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 3 கேரட்டுக்கு நான் 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு வந்து சேர்க்குறேன். ஃபஸ்ட்டு 1 கப்பு சேர்த்துட்டேன். அதுக்கப்புறமா ஒரு 1/4 கப்பு மட்டும் சேர்ப்பேன். 3/4 கப்பு மாவு தனியாக வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா தான் நான் சேர்த்துக்குவேன். இப்போ இந்த மாவுக்கெல்லாமே சேர்த்தே நான் உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டேன். உப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து பார்த்திங்கன்னா கேரட் வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா எவ்வளோ முடியுமோ அந்தளவுக்கு நல்லா நைஸாகவே அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக எதுவும் பிசுறு எதுவும் தெரியக்கூடாது, திப்பி திப்பி எதுவும் தெரியாமல் நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டிங்க அப்படின்னா நம்ம மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு தனியாக எதுவுமே தெரியாது. அந்தளவுக்கு நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்ச விழுதை வந்து இந்த மாவில் நான் வந்து சேர்த்துக்க போகிறேன். நம்ம வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பிடிச்சது என்னன்னு கேட்டிங்கன்னா இப்போல்லாம் பாஸ்தா, நூடுல்ஸ் இந்த மாதிரி தான் சொல்கிறாங்க. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். நீங்கள் கடைகளில் போய் நீங்கள் வாங்கி செஞ்சே கொடுக்க மாட்டீங்க, வீட்டிலே ரெடி பண்ணி கொடுத்துருவீங்க. இப்போ நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதுக்கு அப்புறமா உங்களுக்கு வந்து மிச்சம் 3/4 கப் அளவுக்கு மாவு இருக்குது. உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி பக்குவம் இருக்கோ, ரொம்ப அதிகமாக இருக்கா இல்லை கம்மியாக ஒரு அரை கப் அளவுக்கு மாவு போதுமா அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் மாவு வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கு தான் நம்ம வந்து கேரட் அரைக்கும் போதே தண்ணி ரொம்ப சேர்க்காம ஒரு 1/4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து அரைச்சோம்னாவே போதுமான அளவாக இருக்கும். நான் மிச்சம் இருக்க 3/4 கப்பு மாவையும் நான் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதுக்கு அப்புறமா மாவு வந்து உங்களுக்கு கையில் ஒட்டுறது மாதிரி இருந்துச்சு அப்படின்னாக்கா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் நீங்கள் வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா மாவு வந்து நமக்கு கையில் ஒட்டாமல் நல்லா வந்து ஒரு சாஃப்டாக வரும். இது வந்து ரொம்ப லூஸாக இருக்கக்கூடாது. ஓரளவுக்கு நம்ம சப்பாத்தி மாவு பிசைகிறோம்ல அந்தளவுக்கான ஒரு டைட்டாக இருந்தாலும் பரவாயில்ல. நல்லா அந்த மாதிரி கலந்துட்டேன். இப்போ கலந்ததுக்கப்புறமா இந்த மாவை அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ கையில் வந்து லேசாக எண்ணெய் மட்டும் அப்ளை பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்துக்கிறேன். ரொம்ப பெரிய உருண்டை வேண்டாம், ரொம்ப குட்டி குட்டியான உருண்டைகளாக எடுத்துக்கணும். இந்த மாதிரி சைஸுக்கு எடுத்துகிட்டு அதோட நடுவில் நல்லா அமுத்தம் கொடுத்து ஒரு நல்லா ஒரு ப்ரெஷ் பண்ணி நல்லா அமுத்திக்கிட்டேன். அமுத்தினோம் அப்படின்னா நமக்கு இந்த மாதிரியான ஒரு சேஃப் நமக்கு கிடைக்கும். அதுக்கு நீங்கள் கையில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் தொட்டுட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி எல்லாத்தையுமே செஞ்சு பிளேட்டில் வந்து அடுக்கி வச்சுக்கலாம். இது மட்டும் இல்லாமல் நம்ம குட்டி குட்டியாக உருண்டைகளாக உருட்டிட்டு கையில் வச்சுட்டு நல்லா அப்படியே ரொட்டேட் பண்ணாலும் நமக்கு அந்த சேஃப் சூப்பராக வரும். அது எப்படிங்கிறதையும் நான் வந்து சொல்கிறேன் பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு உருண்டை, குட்டியான உருண்டை எடுத்துக்கிட்டோம். அதை கையில் வச்சுட்டோம். கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு அது நடுவில் அப்படியே வச்சுட்டு லைட்டாக அப்படி ரோல் பண்ணிங்கன்னா நல்லா எல்லா சைடும் நல்ல ஒரு மெல்லிசான சேஃபுக்கும் நடுவில் ஒரு ஆழமான ஒரு குழி சேஃப் கிடைக்கும். அப்போ வந்து நமக்கு மாவு வந்து எல்லா இடமும் ஈக்குவலாக இருக்கிற மாதிரி கிடைக்கும். இப்போ நான் அது எல்லாத்தையுமே செஞ்சுட்டேன் பாருங்கள். பிளேட்டில் அமர்த்தி வச்சு, அதாவது ரெடி பண்ணி வச்சுருக்கேன். எனக்கு என்னோடய குழந்தைங்க வந்து ஹெல்ப் பண்ணாங்க. அதனால ரொம்ப ஈஸியாகவே என்னால் செய்ய முடிஞ்சுது. இப்போ இதை என்ன பண்ண போகிறோன்னா, நல்லா வந்து ஒரு 3 கிளாஸ் அளவுக்கு தண்ணி அடுப்பில் பாத்திரத்தில் வச்சு நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். அந்த கொதிக்கிற தண்ணியில் வந்து நம்ம இதை வந்து சேர்த்துக்க போகிறோம். தண்ணியில் சேர்த்துட்டு நல்லா வேகணும். மாவு நல்லா வேகாம எடுத்துடாதீங்க. நல்லா வெந்ததுக்கு அப்புறமா தான் இதை எடுக்கணும். எல்லாத்தையுமே அப்படியே கொட்டாமல் ஃபஸ்ட்டு போடும்போது கொஞ்சம் ஒன்று ஒன்றா எடுத்து எடுத்து போடுங்க. அதுக்கப்புறமா போட்டதுக்கப்புறமா கரண்டி எதையும் போட்டு கலந்துராதீங்க. அப்படியே வெயிட் பண்ணுங்கள். நல்லா வந்து அது தள தள தளன்னு கொதிச்சு நம்ம சேர்த்துருந்த மாவெல்லாம் வெந்ததுக்கப்புறமா அது அப்படியே மேலே எலும்பி வரும். அது வரைக்கும் கரண்டி போட்டுற வேண்டாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நல்லா மேலே எலும்பி வருது. இப்போ தான் நான் கரண்டி போட்டு லைட்டாக அப்படி கலந்து விட்டு கொஞ்சம் நேரம் நல்லா வெந்துருச்சான்னு பார்த்துட்டு நான் வந்து எடுத்துக்கிறேன். நான் ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் நான் இந்த மாதிரி தண்ணியிலே போட்டிருந்தேன். மாவு வந்து நல்லா வேகணும், வேகாமல் இருக்கக்கூடாது மாவு, அதை மட்டும் பார்த்துக்கோங்க. நம்ம கேரட் சேர்த்து செஞ்சுருந்ததுனால கேரட் குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. இதுவுமே பார்க்குறதுக்கு நல்ல ஒரு கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. குழந்தைங்களுக்கு வந்து பாஸ்தா ரொம்ப பிடிக்கும். இதை செஞ்சு கொடுக்கும்போது அப்படியே நீங்கள் கடையில் வாங்கி செஞ்ச பாஸ்தாவோட டேஸ்ட்டில் அதே மாதிரியான ஜூஸியாக சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நான் பிளேட்டில் எடுத்து வச்சுட்டேன். இதை ஆற வைக்கணும் அப்படிலாம் கிடையாது. மற்ற நம்ம வந்து பிளேட்டில் அப்படி கொட்டிகிட்டு இருக்கிற டைங்களில் நம்ம ஒரு கடாயில் அடுத்த வேலைகள் நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு நான் ரீஃபைண்ட் ஆயில் தான் ஒரு நல்ல பெரிய அகலமான கடாயில் வந்து சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் கலந்து எடுக்கிற மாதிரியான கடாய் வந்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு 6 பூண்டு பற்கள் எடுத்துகிட்டு நல்லா பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். அதை வந்து சேர்த்துக்கிட்டேன். அதே மாதிரி சின்னதாக ஒரு துண்டளவுக்கு இஞ்சியை நல்லா பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இந்த பூண்டு இஞ்சி ரெண்டுமே எண்ணெயில் நல்லா ஃப்ரை ஆகணும். அதாவது குழந்தைங்களுக்கு சாப்பிடும்போது வாயில் கடிபட்டு இது இஞ்சி இது வந்து பூண்டு அப்படிங்கிற அளவுக்கு தெரியக்கூடாது. அந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆக விட்டுருங்க. அப்போ தான் அவங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் தெரியாமல் நல்லா சேர்த்து எல்லாத்தையும் சேர்த்து சாப்பிட ஆரம்பிப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு, நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இப்போ வந்து இந்த மாதிரி வதங்கினதுக்கு அப்புறமா இதில் நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் நான் வந்து சேர்க்குறேன். உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு அவங்க சேர்த்துப்பாங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். காரம் ரொம்ப சாப்பிடுவாங்களா இல்லை ரொம்ப காரம் கம்மியாக சாப்பிடுவாங்களா அதை பொறுத்து நீங்கள் வந்து பண்ணிக்கணும். காரம் வந்து உங்கள் விருப்பம் போல தான். அதே மாதிரி உப்புமே உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான். இப்போ வந்து மிளகாத்தூள் போட்டதுக்கு அப்புறமா அடுத்து நான் வந்து என்ன சேர்க்க போகிறேன்னா, கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஃப்ளேவருக்காக மட்டும் நான் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். குழந்தைங்களுக்கு வந்து இப்போல்லாம் பார்த்திங்கன்னா அந்த இஞ்சி பூண்டெல்லாம் சுத்தர பிடிக்க மாட்டேங்குது. அந்த டேஸ்ட்டை மாறுறதுக்கு கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்து நல்லா வந்து இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா இதுக்கெல்லாம் தேவையான அளவுக்கு உப்பு ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கிட்டேன். ஏற்கனவே மாவில் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் இப்போ கம்மியாக உப்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறமா டொமேட்டோ கெச்சப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூனில் நான் 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து அளந்துட்டு தான் நான் சேர்த்துருக்கேன். இதுக்கு வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா சோயா சாஸ்லாம் எதுவும் சேர்க்கல, வெறும் வந்து டொமேட்டோ கெச்சப். சப்போஸ் உங்கள் வீட்டில் கெச்சப் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து தக்காளியை நல்லா வேக வச்சுட்டு அதை அரைச்சிட்டு நீங்கள் சேருங்க, அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக ஒரு 1/4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டு நல்லா கொதிக்க விட்டுறேன். கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நம்ம அதெல்லாம் சேர்த்து நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க மாவெல்லாம் இருக்கு இல்லையா, அதை சேர்த்து நம்ம வந்து வேக வச்ச மாவெல்லாம் சேர்த்து நல்லா ரெடி பண்ணும்போது எல்லா இடமும் நல்லா ஈக்குவலாகி சாப்பிட்றதுக்கு நல்லா ஜூஸியாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வேக வச்சுருந்த நம்மளோட பாஸ்தா எல்லாத்தையும் இதில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா வந்து கலந்து விட்டோம் அப்படின்னா நீங்கள் வந்து எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல ஒரு அல்டிமேட்டான செம்ம யம்மியான டேஸ்ட்டில் இருக்குங்க. உங்கள் வீட்டில் உள்ள குழந்தைங்க இனிமேல் கடையில் பாஸ்தா வாங்கி நீங்கள் செஞ்சு தாங்கன்னு சொல்லவே மாட்டாங்க, இதுதான் செஞ்சு கொடுக்க சொல்லுவாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப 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 பிடிச்ச மாதிரி இருக்கும். நல்லா வந்து அந்த கெச்சப்போட அந்த லைட்டான புளிப்பு, அந்த காரம், உப்பு எல்லாம் சேர்த்து ரொம்ப ரொம்ப எம்மியாக இருக்கும். இதுக்கு மேலே வந்து நான் வந்து பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லி தழை வந்து தூவிக்கிறேன். அதை தூவிட்டு கொடுங்க, நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஜாஸ்தியாக போட வேண்டாம். கொத்தமல்லி வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு நீங்கள் போட்டு கலந்து கொடுத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமல் இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நம்ம இன்றைக்கி வீட்டில் இருந்து கோதுமை மாவு வச்சு வீட்டில் இருக்க கேரட் வச்சு ஒரு சூப்பரான காலையில் சாப்பிட்றதுக்கு ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கட்டும், இல்லைன்னா ஈவினிங் சாப்பிட்றதுக்கு ஒரு டிஃபனாக இருக்கட்டும், இல்லை நைட்டாக இருக்கட்டும், இது எப்படி வேணாலும் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். உங்கள் குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி இந்த லீவில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிட்ற மாதிரியான டிஷ்ஷாக இருக்கும். நிச்சயமாக செஞ்சு கொடுங்க. அடுத்து நம்மளோட சேனலில் குட்டீஸ்க்கெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய அளவுக்கான ஸ்நாக், ரெண்டாவது பிரேக்ஃபாஸ்ட் ஐட்டம், ஜூஸ் இதெல்லாம் தொடர்ந்து நான் அப்லோட் பண்ண காத்துட்ருக்கேன். அது தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்ருங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நான் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிட்டு எடுத்துகிட்டு வந்து பிளேட்டில் வச்சுட்டேன். பார்க்குறதுக்கு நீங்கள் கடையில் வாங்கி பண்ணி கொடுக்குற அதே மாதிரி பாஸ்தா மாதிரியே இருக்கும். பார்க்குறதுக்கு மட்டும் இல்லைங்க, டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி கொடுங்க, எல்லாருக்குமே என்ஜாயாக சாப்பிடுவாங்க. அடுத்து ஒரு சூப்பரான ரெசிபியில் நான் உங்களை மீட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, உங்களுக்கு ஓகேவானா இந்த ரெசிபிக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பாருங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பர் ரெசிபியில் மீட் பண்ணலாம். Okay friends, bye.